உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகள்லையும் பாதுகாப்பு அப்படிங்கிறது அதிகபட்சமாக சில நாடுகளில் 100% பாதுகாப்பான நாடு அப்படிங்கிறதா நிறையா இருக்குது. நம்ம நாடு, நம்ம இந்திய திருநல் நாடு இருக்கு இல்லையா, இந்த நாட்டில் பாதுகாப்பு வாழ, மக்கள் வாழ பாதுகாப்பான நாடா அப்படின்னு கேட்டால் இதுக்கு எத்தனை மார்க் கொடுக்கலாம்னா -1 கோடி அப்படின்னு கொடுக்கலாம். அதாவது ஜீரோ கூட கிடையாது. இந்தியா வந்து மக்கள் வாழ பாதுகாப்பே இல்லாத ஒரு நாடு. The most unsafe country in the world India. முன்னெல்லாம் பெண்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு. பெண்கள் ரோட்டில் நடக்க முடியாதது எல்லாம் பெண்களுக்கு தான் பாதுகாப்பே இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போலாம் எப்படி தெரியுமா? பெண்கள் மட்டும் இல்லை, ஆம்பளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. சின்ன பசங்க உத்தரப்பிரதேசில் 5 சின்ன பசங்க, 12 வயசுலேருந்து 15 வயசு, ஒரு 12 வயசு பொண்ணை ஏமாற்றி கூட்டிகிட்டு போய் 5 பேர் கூட்டு பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணை மிரட்டி அதை வீடியோ எடுத்து உன் அப்பா அம்மாவை கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு மிரட்டி வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சின்ன பசங்க, ஒரு 12 வயசு பையன் ஒரு 6 வயசு பொண்ணை கூட்டிகிட்டு போய் பாலியல் வன்புணர்வு பண்ணி கொலை பண்ணியிருக்கான். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு 2 பசங்க, பெரிய பசங்க, 21 வயசு 22 வயசு பசங்க, ஒரு 8வது படிக்கிற சின்ன பையனை கூட்டு போய் அவனை பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. அவனை பாலியல் வன்புணர்வு பண்ணது மட்டும் இல்லாமல் அவனை கொன்றுருக்காங்க. நியூஸில் பார்த்தா எந்த ஒரு குற்றவாளியும் அவனை பிடிச்ச பிறகு அவன் மேலே இந்த ஊரில் இத்தனை கேஸ் இருக்கு, அந்த ஊரில் அத்தனை கேஸ் இருக்கு, எல்லாமே நிலுவையில் இருக்கு. 50 வழக்கு நிலுவையில் இருக்கு, 80 வழக்கு நிலுவையில் இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? நிலுவையில் அவன் 80, 10 கொலை, 20 கொலை, கொள்ளை, ஆள் கடத்தல் இதெல்லாம் பண்ணிட்டு அவன் ஜாலியாக வெளில தான் மறுபடியும் மறுபடியும் பண்ணிட்டு இருக்கான், குற்றங்கள் பண்ணிட்டே இருக்கான். அவன் கேஸ் எடுத்து அவனுக்கு தண்டனையே கொடுக்கல. அப்புறம் எதுக்கு இந்த கோர்ட்டு இத்தனை நீதிபதிகள் ஹானரபிள் மண்ணாங்கட்டி மயிரெல்லாம் முன்னாடி போட்டுட்டு அப்படியே தண்டனை கொடுக்குற கேஸ்லாம் பாருங்க. மக்களால் அதிகமாக பேசப்பட்ட வழக்குகள், உதாரணத்துக்கு இந்த பாலியல் வன்முறை, பொள்ளாச்சி பாலியல் வன்முறை, இதெல்லாம் மக்களால் பேசப்பட்டுச்சு. அதனால அதுக்கு தண்டனை, அதுவும் எப்போ 6 வருஷம் கழிச்சு. அதுவும் என்ன தண்டனை? ஜெயிலில் போய் ஜாலியாக தான் இருக்கிறானுங்க. மக்களால் பேசப்படாத சில கொடூர வழக்குகளும் இருக்குது. அதெல்லாம் எப்படி தெரியுமா? மக்களால் பேசப்பட்டிருக்காது, ஆனால் அவங்க கேஸே முதல்ல எடுக்க மாட்டாங்க. கோர்ட்டில் நிலுவையில் தான் இருக்கும். 50 கேஸ் 60 கேஸ் நிலுவையில் தான் இருக்கும். அப்படியே எடுத்தாலும் 15 நாள் 30 நாள் 90 நாளில் ஜாமீன். அவன் வெளில வந்து மறுபடியும் அதான் பண்ணிட்டு இருக்கான். இந்தியா வந்து இவங்களே தான் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்களே, சரித்திர பதிவேடு குற்றவாளி, ஏ குற்றவாளி, A+ category rowdy, A+ குற்றவாளி சர்டிஃபிகேட், ரவுடிகளுக்கு சர்டிஃபிகேட். அவன் மேலே எத்தனை கேஸ் இருக்குன்னா அவன் ஜெயிலில் தானடா இருக்கணும். இந்த பேசிக் புத்தி விடமா இல்லை. நம்ம என்னடா படிச்சீங்க நீங்களா? இவனுங்களால எத்தனை, அதாவது ஒருத்தன் ரவுடி அப்படின்னா அவன் ரவுடி இல்லை. இன்னைக்கு ஒருத்தர் வந்து பேட்டி கொடுக்குறாரு நியூஸ் சேனலில், நான் திருந்தி வாழ போறேன். அவர் மேலே ஏற்கனவே 50 வழக்கு மேலே இருக்கான். கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு, வழிப்பறி, திருட்டு வழக்கு, பாலியல் வழக்கு, இப்படி நிறைய வழக்குகள் இருக்கான். சரித்திர பதிவேடு குற்றவாளியான், திருந்தி வாழ போறேன்ட்டு மனு கொடுக்க போறாரு. அவன் எப்படி வெளில இருக்கான் முதல்ல? அப்ப ஒரு குற்றம் செஞ்சுட்டு, ஒரு குற்றம் செஞ்சவன் அவனுடைய முழு தண்டனை கிடைச்சி உள்ள போறான்னா, அவன் கிடைக்குதுன்னா அவன் தான் குற்றவாளி. 2, 3, 4, 10, 20 குற்றங்கள் செஞ்சுட்டு வெளியில இருக்கிறவன் சத்தியமா அவன் குற்றவாளியும் இல்லை, அவன் ரவுடியும் இல்லை. அவனுக்கு ஜாமீன் கொடுத்து வெளில அனுப்புறவன், கேஸே எடுக்காதவன், இவன் தான் குற்றவாளி. வேற என்ன சொல்ல?